இன்றைக்கி Athira Junction இல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடும் Banana cake தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இதில் வந்து நிறைய சத்தான பொருட்கள் சேர்க்க போகிறோம். அதனால் குழந்தைங்களுக்கு இதை அடிக்கடி நம்ம செஞ்சு கொடுக்க உடலுக்கு ரொம்ப தெம்பு கொடுக்கும். அதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவும் எடுத்துக்கலாம். இருக்கிறதுலே சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்து இந்த மாவை ஜல்லடையில் ஒரு தடவை இல்லாட்டி 2 தடவை கூட நீங்கள் நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ இந்த மாவு தனியாக அப்படியே இருக்கட்டும். இப்போ cake ரெடி பண்ணுறதுக்கு நான் 3 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை வந்து நம்ம சேர்க்குறனால உடலுக்கு நல்ல தெம்பு மற்றும் cake வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. அதனால் நான் 3 முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கிறேங்க. இப்போ இந்த முட்டைகளை பூரா நல்லா ஒரு ஹேண்டு விஸ்கால நீங்கள் அடிச்சுக்கலாம் இந்த மாதிரி. இல்லைன்னா எக் பீட்டர் இருந்துச்சுனாலும் எலக்ட்ரிக்கல் எக் பீட்டர் வச்சும் அடிச்சுக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக எல்லாமே நல்லா கலக்கிற அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நான் 10 சொட்டு அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேங்க. வெண்ணிலா எசன்ஸ் மட்டும் சேர்த்தா தான் cake வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதையும் இதோட நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதோட காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துக்கிறேன். இது வந்து cake வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் cake ட்ரை ஆகாமல் நல்லா மாய்ஸ்சரைசரோடு இருக்கும். இப்போ நான் 3 வாழைப்பழம், அதாவது நல்லா கனிஞ்ச வாழைப்பழம், எந்த வாழைப்பழம்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நல்லா மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெருசான வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கணும். கையால் மசிச்சு விட்டால் கூட அவ்வளோ சாஃப்ட்னஸாக வந்து நல்லா கரைஞ்சி வராது. அதனால் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கூலாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதோட நாம் பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையை வந்து அதோட சேர்த்துருங்க. இப்போது இனிப்புக்கு 1/4 கப் அளவுக்கு வெள்ளைச்சீனி வந்து நான் சேர்த்துக்கிறேன். அரை கப் அல்லது 3/4 கப் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப்பே போதுமானது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்சி ஜாரில் கூலாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதோட நான் உருகுன வெண்ணெய் வந்து ஒரு 1/4 கப் சேர்த்துக்கிறேன். உருகுன வெண்ணெய் தாங்க சேர்த்துக்கணும், அப்போ தான் கலக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மிக்ஸ் பண்ண பொருளோட நம்ம இனிப்பை வந்து நல்லா ஏற்றி கொடுக்கறதுக்கு 1/4 ஸ்பூன் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நம்ம சலிச்சு வச்சுருக்க மாவை மொதல் ஒரு பாதி மட்டும் சேர்த்து நல்லா விஸ்கால கலந்துக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் பொறுமையாக செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான Banana cake வந்து ரெடி ஆகிடும். ஓகே பாருங்கள், மொதல் ரவுண்ட் நல்லா மாவை வந்து நல்லா கலக்கியாச்சு. இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் அதோடு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
இதையும் நீங்கள் எக் பீட்டர் வச்சு பீட் பண்ணலாம், பட் விஸ்காலையும் செய்யலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கிறேங்க. தேன் சேர்க்கும் போது நம்மளுக்கு இன்னும் ஸ்வீட்னஸை வந்து தூக்கி கொடுக்கும். ஸோ அரை கப் அளவுக்கே நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்தாலே போதுமானதுங்க. நான் அரை கப் தான் இங்கே சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம கேக்கை பேக் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு டின்னில் கொஞ்சம் பட்டர் பேப்பர் விரிச்சிட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய்யை விட்டுருக்கேன். அதை வந்து ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தடவி விட்டுக்க போகிறேன் இந்த மாதிரி. அப்போ தான் நம்ம cake மாவு உள்ளே ஊற்றுனாலும் கடைசி பேக் பண்ணி வரும்போது பாத்திரங்களில் ஒட்டாமல் அழகாக எடுக்க வந்துடும், ஈஸியாகவும் வந்துடும், அடி பிடிக்காது. ஸோ இந்த cake கலவையை அந்த டின்னில் நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு லேசாக அந்த டின்னை வந்து இப்படி ஆட்டி விட்டுருங்க. அப்போ தான் ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் ஒன்று போல் இந்த மாவு பரவி நிற்கும். இப்போ இதை வந்து நான் கடாயில் தான் பேக் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி என் கையில் கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் இருக்குது, அதை நான் தூவி விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட சாக்கோ சிப்ஸ் இல்லாட்டினா நீங்கள் முந்திரி பருப்பு கூட தூவிக்கலாம், இல்லை வெறுமனே கூட அப்படியே பேக் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பழைய கடாயை வந்து ஸ்டாண்டு வச்சு அலுமினிய தட்டு வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த டின்னை வந்து அப்படியே இறக்கிட்டு ஒரு பாத்திரத்தால், ஒரு அலுமினிய பாத்திரம் இருந்துச்சு, அது கரெக்டாக கவர் ஆகிற மாதிரி இருந்துச்சு, அதை வச்சு மூடிக்கிறேன். ஏர் வந்து நம்மளுக்கு ரொம்ப வெளியே போகாது. அந்த மாதிரி நான் கவர் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் வேகுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான Banana cake ரெடியாக இருக்கும். இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு உங்கள் கையில் டூத்பிக் இருந்துச்சுன்னா அதை வச்சு உள்ளே குத்தி பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா கரெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். டூத்பிக் இல்லாட்டி கத்தி வச்சு கூட நீங்கள் குத்தி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த மூடியை போட்டு அப்படியே நீங்கள் மூடி வச்சுருங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த cake வந்து டின் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து அப்படியே எடுத்து தட்டிட்டிங்கன்னா பாருங்கள், நம்ம ஏற்கனவே பட்டர் பேப்பர் விரிச்சிருக்கனால அழகாக வந்துருச்சு. பேப்பரை பூரா உரித்து எடுத்துருங்க. இந்த கேக்குக்கு வந்து நான் மைதா மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தட்டை வச்சு நீங்கள் அப்படியே கவுத்தி எடுத்திங்கன்னா கேக்கோட முன்பக்கம் வந்து நம்மளுக்கு வந்துடும். ஓகே, இப்போ நம்மளோட Banana cake ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து கட் பண்ண போகிறோம். வீட்டில் இருக்க சாதாரண கத்தி எடுத்து தான் நான் ஸ்லைஸ் போட போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஈஸியாக கட் பண்ண வருது. அந்த அளவுக்கு நம்மளோட cake வந்து சாஃப்டாக இருக்குதுங்க. ஓகே, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு துண்டுகள் போட்டுக்கலாம் நீங்கள். இது வந்து குழந்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவும் சேர்த்து பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஓகே, இந்த ஒரிஜினல் Homemade Banana cake ரெசிபிக்கு Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.